என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் மாவீரனின் விசித்திரப் பாவை நாவல் பகுதி ஒன்று. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கதைக்குள்ள போலாம். தனுஷ் கிருஷ்ணா ஒரு கோடீஸ்வரன். அவனது அப்பாவோடு பெரிய ஒரு பிசினஸ் சாம்ராஜ்யத்தை உருவாக்கி வைத்திருக்கிறான். ஓய்வில்லாமல் ஓடி ஓடி உழைத்து கோடி கோடியாக சம்பாதித்து வைத்திருக்கிறான். காலில் சக்கரத்தை கட்டிக்கொண்டு ஓடிக்கொண்டிருந்தவனை அந்த விபத்து தான் படுக்கையில் தள்ளியிருக்கிறது. மருத்துவமனையை விட்டு வீட்டிற்கு வந்து விட்டான். ஆனால் பரபரப்பாக ஓடிக்கொண்டிருந்தவன் நன்றாக நடக்க முடியாமல் வீல் சேரில் தள்ளப்பட்டிருக்க நாட்கள் ஆமை வேகத்தில் அல்லவா நகர ஆரம்பித்திருக்கிறது. தனுஷ் கிருஷ்ணாவின் அப்பாவின் சொந்த ஊர் உசிலம்பட்டியின் அருகில் இருக்கும் மரகதவனம் என்ற ஒரு சிறு கிராமம். அவனது அப்பா மட்டும்தான் சென்னையில் குடிபெயர்ந்து வசதி வாய்ப்புகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அந்த கிராமத்தில் வசிப்பவர் வேறு எவரும் கிராமத்தை விட்டு வெளியேறி செல்வதில்லை. அவரது அப்பா, அம்மா, அண்ணன், தங்கை, அக்கா அனைவரும் மரகதவனத்தில் தான் இருக்கிறார்கள். அவர்களது உறவை அவன் அப்பா துண்டித்து முப்பது ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டது. மரகதவனத்தில் வசிப்பவர்கள் இயற்கையோடு ஒன்றி வாழ்கிறார்கள். அவர்களுக்கென்று தனி கலாச்சாரம், வாழ்க்கை முறை, நம்பிக்கை என்று ஒரு சிறு வட்டத்திற்குள் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வாழ்க்கை பிடிக்காமல் தான் மேற்படிப்புக்காக பனிரெண்டாம் வகுப்பு முடிந்ததும் சென்னை வந்துவிட்ட அவனது அப்பா அவனது அம்மாவை காதலித்து மணந்து கொள்ள விரும்பும் போது அவனது தாத்தா பாட்டி எதிர்க்க அவர்கள் உறவை வேண்டாம் என்று சென்னைக்கே வந்துவிட்டவர் அவர்களது தொடர்பையும் துண்டித்து விட்டார். தங்கள் வாழ்க்கைக்கு புறம்பான ஒரு வாழ்க்கையை வாழும் மகனின் உறவை அவர்களும் விரும்பவில்லை. இதை பற்றியெல்லாம் அப்பாவிடம் இருந்து பல முறை கேட்டறிந்த தனுஷ் கிருஷ்ணா, அப்பா, நான் நல்லா எழுந்து நடக்க ஒரு ஆறு மாசம் ஆகும்னு டாக்டர் சொல்லியிருக்காரு. இந்த ஆறு மாசமும் நான் மரகதவனத்துல போய் ஓய்வெடுக்க நினைக்கிறேன் என்று கூற, என்னப்பா, நான் அந்த ஊரை வேண்டான்னு தூக்கி வீசிட்டு வந்துட்டேன், நீ அந்த ஊருக்கு போய் ஓய்வெடுக்க ஆசைப்படுறியா? உங்க சொந்த ஊரை பார்க்க எனக்கும் ஆசையா இருக்குப்பா. நீங்க சொன்னதெல்லாம் பார்க்கும்போது அந்த கிராமம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும் போல இருக்கு. ஆமா, கொஞ்சம் இல்ல, ரொம்ப வித்தியாசமான ஒரு கிராமம். இந்த உலகத்திலிருந்து எங்கேயோ தனியா ஒரு கிரகத்துல வாழுற மாதிரி தான் அந்த கிராமத்துல இருக்கிறவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படின்னா நான் கண்டிப்பா அந்த கிராமத்தை பார்த்தே ஆகணும். சரி, போயிட்டு வா. அங்க எனக்கு சொந்தமான ஒரு வீடு இருக்கு. அது என்னுடைய தாத்தா என் பேர்ல எழுதி வச்சது. எங்க அப்பா எனக்குன்னு சொல்லி எந்த சொத்தையும் தரல. நான் வேண்டான்னு சொல்லிட்டா அது வேற விஷயம். என் தாத்தா எனக்கு கொடுத்த அந்த வீடு இப்ப என்னுடைய நண்பன் கிட்ட அவனுடைய பராமரிப்புல இருக்கு. என்னுடைய நண்பன் பேரு கனகராஜ். நான் அதையும் பல தடவை உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். அவனுக்கு நான் ஒரு லெட்டர் கொடுத்து அனுப்புறேன். உன்னை என்னுடைய மகனா இல்ல, என்னுடைய ஃப்ரெண்டோட மகனாதான் அவனுக்கு அறிமுகப்படுத்த போறேன். ஏன்பா அப்படி? வேற ஒண்ணும் இல்லப்பா. நீ ஏன் பையன்னு சொல்லி தெரிஞ்சா என் மேல இருக்கிற கோபத்தை தாத்தா பாட்டி உன் மேல காட்டுவாங்க. அதை நான் விரும்பல.
அதுதான் அப்பா, நீங்க தாத்தா பாட்டியை மட்டும் எப்பவும் குறை சொல்லிட்டு இருக்காதீங்க. உங்க மேலேயும் தப்பு இருக்கு. கோடி கோடியா செலவு பண்ணி அக்கா கல்யாணத்தை நடத்துனீங்க, ஊரையே கூட்டி நடத்துனீங்க. ஆனா தாத்தா பாட்டிய கூட போய் கூப்பிடல. உங்களுக்கு ஒரு அண்ணன் இருக்கிறதா சொன்னீங்க, ஒரு அக்கா இருக்கிறதா சொன்னீங்க, ஒரு தங்கச்சி இருக்கிறதா சொன்னீங்க. இவங்க யாருக்குமே நீங்க முறைப்படி போய் பத்திரிக்கை வச்சு கல்யாணத்துக்கு கூப்பிடவே இல்லை. நான் போய் கூப்பிட்ட உடனே அவங்க எல்லாம் வருவாங்கன்னு நீ நினைக்கிறியா? நான் டிகிரி படிக்கணும்னு சொல்லும் போது கூட அப்பா ஒத்துக்கல. எனக்கு இந்த வாழ்க்கை பிடிக்கல, நான் வெளியே போய் வாழ விரும்புறேன்னு சொல்லி எப்படியோ தாத்தா கிட்ட கெஞ்சி கூத்தாடிதான் அந்த கிராமத்தை விட்டே நான் வெளியே வந்தேன். அப்படி இருக்க உன் அக்கா கல்யாணத்துக்கு நான் போய் பத்திரிகை வச்சு கூப்பிட்டா அவங்க இந்த சென்னைக்கு வருவாங்கன்னு நீ நினைச்சா அது உன்னுடைய தப்பு. சரிப்பா, அவங்க வர்றதும் வராததும் ரெண்டாம் பட்சம். நீங்க போய் கூப்பிட்டு இருக்கணும் இல்லையா? நீங்க கூப்பிடாம இருக்கும்போது அவங்களுக்கு உங்க மேல கோபம் இருக்கும் தானே? அப்பா ஒன்றும் பேசவில்லை. சரி, நான் உனக்கு லெட்டர் எழுதி கொடுக்கறேன். நீ இன்னைக்கே புறப்படுறியா என்ன? ஆமாப்பா, நான் வீட்லயே முடங்கி கிடக்கிறதால நீங்களும் அம்மாவும் பிசினஸ் பக்கமே தலை காட்ட மாட்டேங்கிறீங்க. நான் இன்னைக்கே கிளம்புறேன். நீங்க நாளையில இருந்து ஆபீஸ் போக பாருங்க. சரிப்பா, பார்த்து பத்திரம். டிரைவர் பாலுவையும் சமையல்காரன் சந்திரனையும் கூட கூட்டிட்டு போ. நானும் அப்படிதான்ப்பா பிளான் பண்ணியிருக்கேன். அப்பா தன் நண்பனுக்கு ஒரு கடிதம் எழுதி அவன் கையில் கொடுக்க அதை வாங்கி கொண்டவன் டிரைவர் பாலுவையும் சமையல்காரன் சந்திரனையும் அழைக்க அவர்கள் அவன் முன்னால் வந்து நின்றனர். நாம இன்னக்கே உசிலம்பட்டி போறோம் என்று கூற, ஓகே சார், நாங்க ரெண்டு பேரும் ரெடியா இருக்கோம் என்று அவர்களும் கூற உடனே அவர்கள் புறப்பட தயாராக, எங்க பாரு தனுஷ், நீங்க உசிலம்பட்டி போய் சேரும் போது எப்படியும் ஒன்பது பத்து மணி ஆயிடும். அங்கேயே ஏதாவது ஹோட்டல்ல தங்கிட்டு காலையில நீங்க மரகதவனம் போனா போதும். மரகதவனம் காட்டுக்குள்ள தன்னந்தனியா இருக்கு. நைட்டு டிராவல் பண்றது ரொம்ப கஷ்டம். சரிப்பா என்று கூறியவன் அப்பா அம்மாவிடம் விடை பெற்றான். அப்பா கூறியது போன்று இரவு பத்து மணி ஆன போதுதான் அவர்கள் உசிலம்பட்டியை எட்டினர். இரவு ஒரு ஹோட்டலில் தங்கிவிட்டு காலை மரகத வனத்திற்கு புறப்படும் போது ஒருவித உற்சாகமும் எதிர்பார்ப்பும் தனுஷின் மனதில் தளம் கட்டி கிடந்தது. அப்பாவின் அண்ணன், அதாவது அவனது பெரியப்பா, அவர் பெயர் கங்கை கொண்டான். அப்பாவின் அக்கா, அதாவது அவனுக்கு அத்தை, பெரிய அத்தை கனகலதா. அப்பாவின் தங்கை, அவனது சின்ன அத்தை, அவர் பெயர் கங்கா. தாத்தா சுப்பிரமணியம், பாட்டி பார்வதி. இவர்களையெல்லாம் நேரில் பார்க்க போகிறான். அவர்கள் எப்படி இருப்பார்கள் என்று கூட அவனுக்கு தெரியாது. தான் அவர்களது பேரன் என்று அறியும் போது அல்லது தம்பியின் மகன், அண்ணனின் மகன் என்று எல்லாம் அறியும் போது அவர்கள் எப்படி தன்னை எதிர்கொள்வார்கள் என்று அறியவும் அவன் மனதில் ஒரு ஆவல். ஆனாலும் அவன் அப்பா கூறிய வார்த்தைகள் அவன் செவியில் ஒலித்துக் கொண்டுதான் இருக்கிறது.
என் மேல இருக்கிற கோபத்தை கண்டிப்பா அவங்க உன் மேலையும் காட்டுவாங்க. அதனால என்கிட்ட சொல்லாம நீ அந்த ஊருக்கு போனா கூட என் பையனு மட்டும் அங்க யாருக்கிட்டையும் சொல்லாத என்று எச்சரித்திருந்தார். கார் இப்போது வனப்பகுதிக்குள் நுழைகிறது. கண்ணை கொள்ளை கொள்ளும் இயற்கை அன்னை அவர்களை வா வா என்று கைவிரித்து வரவேற்கிறாள். அவள் மார்பின் நடுவே அவனது கார் மிதமான வேகத்தில் செல்ல எழில் கொஞ்சும் இயற்கை அன்னையின் அழகை கண்குளிர கண்டு ரசித்தபடியே பயணித்தவன் அரை மணி நேர பயணத்தை அரை நொடியில் கடந்தது போல் உணர்ந்தான். இதோ மரகத வனத்திற்குள் அவனது கார் நுழையப் போகிறது. மரகத வன எல்லை ஆரம்பம் என்ற ஒரு பலகை நாட்டப்பட்டிருக்க கார் அதை தாண்டி சென்றது. அழகான ஏரிகளும் நீரோடைகளும் குளம் குட்டைகளும் அதில் நீந்தி விளையாடும் பெயர் தெரியாத சின்னஞ்சிறு பறவைகளும் லேசான மழைத்தூறலும் அவன் மனதை இதமாக வருட முதலில் கண்ணில் தென்பட்ட வீட்டின் முன்னால் கார் வந்து நின்றது. வாசலில் கோலம் போட்டுக் கொண்டிருந்த அந்த நடுத்தர வயது பெண்மணியிடம் காரின் கண்ணாடியை கீழே இறக்கி, கனகராஜ் அங்கிளுடைய வீடு இங்க எங்க இருக்கு என்று கேட்டான் தனுஷ். தலை உயர்த்தி தனுஷை பார்த்த அந்த பெண்மணி, கனகராஜ் அண்ணா வீடா? எங்க ஒரு ஆறு கனகராஜ் இருக்காங்க, உங்களுக்கு எந்த கனகராஜ் வேணும்? கனகராஜ் அங்கிளுடைய அப்பா பேரு மாணிக்கம். தனுஷ் கூற, அட அது என்னுடைய அண்ணன் தான்ப்பா. அண்ணன் வீட்டுக்கா போறீங்க? சாரி, அவரு உங்க அண்ணனா இல்லையான்னு எனக்கு தெரியல. மாணிக்கத்துடைய மகன் கனகராஜ்னா அது என் அண்ணன் தான். ஆமா, நீங்க யாரு? எங்களுக்கு என்ன உறவு? நான் என்று இழுத்தவன், நான் கனகராஜ் அங்களுடைய ஃப்ரெண்டு கலிங்கநாதன் இருக்கார்ல. கலிங்கநாத அண்ணன் பையனா? இல்ல இல்ல, அவருடைய ஃப்ரெண்டோட பையன். ஓ அப்படியா? கலிங்கநாத அண்ணா எப்படி இருக்காரு? ம், நல்லா இருக்காரு. அவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல? ஆயிடுச்சு. எத்தனை பிள்ளைங்க? ரெண்டு. ஆம்பளை பிள்ளைங்களா பொம்பளை பிள்ளைங்களா? ஒரு பெண் குழந்தை, ஒரு ஆண் குழந்தை. சரி இருப்பா, நான் என் பையனை உங்களுக்கு வீடை காட்ட அனுப்பி வைக்கிறேன். தலையை திருப்பி வீட்டை நோக்கி, எப்பா கண்ணா என்று அந்த பெண்மணி அழைக்க வாட்ட சாட்டமான நல்ல ஆரோக்கியமான ஒரு இளைஞன் வீட்டிற்குள்ளிருந்து வெளியே வந்தான். நீ வயலுக்கு போற வழியில தானே மாமா வீடு இருக்கு? இவங்க மாமா வீட்டுக்கு தான் வந்திருக்காங்க. மாமா வீட்டை காட்டிட்டு வயலுக்கு போப்பா என்று கூற, சரிம்மா என்ற அந்த இளைஞன், நான் நடக்க வாங்க என்று தனுஷை பார்த்து கேட்டான். இல்ல இல்ல, நீங்க கார்ல எங்க கூடவே வாங்க என்று கூறிய தனுஷ், பாலு என்றான். கார் டிரைவர் முன்கதவை திறந்துவிட அந்த இளைஞன் காரில் ஏறிக்கொண்டான். கார் மெல்ல நகர்ந்தது. சில நிமிட பயணத்தில் கனகராஜ் வீட்டை எட்டிவிட்டனர். வீட்டின் முன்னால் கார் வந்து நின்றதும் முதலில் காரில் இருந்து இறங்கிய கண்ணன் வீட்டிற்குள் சென்று ஒரு நடுத்தர வயது நபரை அழைத்து வரும்போது தனுஷும் சந்திரனும் இறங்கியிருந்தனர். பாலு காரை ஒரு ஓரமாக நிறுத்திவிட்டு இறங்கி வருகிறான். யாரு தம்பி நீங்க? கனகராஜ் கேட்க அப்பா கொடுத்த கடிதத்தை அவரிடம் நீட்டினான். அதை வாங்கி பிரித்து படித்தவர் முகம் மலர்ந்தது.
என்னுடைய ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு பையனா? அவன் பையனா நினைச்சு உன்னை பாத்துக்க சொல்லி எழுதியிருக்கான் என்னுடைய ஃப்ரெண்டு. சரி உள்ள வாங்க. நீங்க ஏதோ விபத்துல சிக்கிட்டீங்களா, ஓய்வுக்காக தான் எங்க ஊருக்கு வந்திருக்கீங்களா, நடக்க நீங்க ரொம்ப சிரமப்படுவீங்கன்னு எழுதியிருக்கான். நீங்க நடக்க சிரமப்பட்டீங்கன்னா என் தோளை பிடிச்சுக்கங்க. இல்ல பரவாயில்ல என்று கூறியவன் சந்திரன் கொடுத்த ஸ்டிக்கை வாங்கி அதை ஊன்றி நடக்க ஆரம்பித்தான். என் ஃப்ரெண்டு வீட்டுல ஒரு குடும்பம் தங்கி இருக்குப்பா. அவங்க வேற வீட்டுக்கு போற வரைக்கும் நீ எங்க வீட்டுல இங்க தங்கிதான் ஆகணும், வேற வழியே இல்ல. ஓகே அங்கிள் என்றான் தனுஷ். வீட்டிற்குள் வந்த தனுஷ் தன்னை யாரோ ஒளிந்திருந்து பார்ப்பது போல் உணர்ந்தான். தன் விழிகளை வீடு முழுவதும் ஓடவிட்டு யாரும் தன்னை பார்க்கிறார்களா என்று தேடினான். ஒருவரையும் காணவில்லை. இதற்கிடையில் வழிகாட்ட வந்த கண்ணன், மாமா நான் கிளம்புறேன் என்று கூறி விடை பெற்றான். தம்பி, வீட்டுல எல்லாரும் தோப்புக்கும் வயலுக்கும் போயிருக்காங்க. நானும் கிளம்பிட்டு இருக்கும் போதுதான் நீங்க வந்து சேர்ந்தீங்க. இன்னைக்கு வயலுக்கு போயே ஆகணும், கொஞ்சம் வேலை ஜாஸ்தியா இருக்கு. நீங்க தப்பா எடுத்துக்கலனா நான் வயலுக்கு போயிட்டு வரவா? ஓகே அங்கிள், நீங்க போயிட்டு வாங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு குடிக்க கூழ் கொண்டு வந்து கொடுக்கறேன். இங்க காப்பி தண்ணி எல்லாம் கிடையாது, கூழு கஞ்சி அப்படியெல்லாம் தான் இருக்கும். பரவாயில்ல அங்கிள், இங்க என்ன இருக்கோ அதையே கொடுங்க போதும். இருங்கப்பா வரேன் என்று கூறியவர் சமையல் அறைக்கு சென்று மூன்று சிறு சொம்புகளில் கூழ் கொண்டு வந்து கொடுக்க மூவரும் அதை வாங்கி பருகினர். அப்ப சரி, இப்போதைக்கு நீங்க இந்த அறையில தங்கிக்கங்க என்று கூறி அவர் ஒரு அறையை காட்ட மூவரும் அந்த அறைக்குள் சென்றனர். அந்த அறை வாசலுக்கு வந்த கனகராஜ், தம்பி உங்களை தனியா விட்டுட்டு போக எனக்கு கஷ்டமாதான் இருக்கு. ஆனா எனக்கு வேற வழி தெரியல. அங்கிள் நீங்க தைரியமா போயிட்டு வாங்க. என்ன உங்க வீட்டுல ஒருத்தனா நினைச்சா உங்களுக்கு அப்படி ஒரு கஷ்டம் இருக்காது. என்ன நீங்க அப்படியே பார்க்கலாம். ரொம்ப நன்றி தம்பி, நான் போயிட்டு சீக்கிரமா வந்துடுறேன் என்று கூறியவர் வேகமாக அங்கிருந்து கிளம்பி சென்றார். சந்திரன் பாலு இருவரும் விழிகளை அங்கும் இங்கும் ஓட விடுவதை கண்ட தனுஷ், என்னாச்சு, ரெண்டு பேரும் யாரையோ தேடுற மாதிரி இருக்கே என்று கேட்டான். சார், இங்க நம்மளை தவிர வேற யாரோ இருக்கிற மாதிரி தோணுது. நம்மளை பார்த்துட்டே இருக்கிற மாதிரியும் தோணுது சார். சந்திரன் கூற, அப்ப எனக்கு மட்டும் இல்ல உனக்கும் அப்படி தோணுது சார். எனக்கு கூட அப்படிதான் தோணுது. பாலும் தயங்கி தயங்கி கூற, உனக்கும் தோணுதா? ஆனா இங்க வேற யாரும் இருக்கிற மாதிரி தெரியலையே. இருந்திருந்தா கனகராஜ் அங்கிள் சொல்லி இருப்பாரே. சரி அதை விடுங்க, இங்க வசதி கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும். நம்ம வீட்டுல வாடகைக்கு குடியிருக்கிறவங்க கிளம்பி போற வரைக்கும் நாம இங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க தான் வேணும் சார். அப்படியே ஏசி வச்ச வீட்டுக்குள்ள இருக்கிற மாதிரி குளு குளுன்னு இருக்கு. இதை விட என்ன வசதி சார் நமக்கு வேணும்? பாலு கேட்க, அது என்னவோ உண்மைதான். சரி ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிக்கிட்டு கொஞ்ச நேரம் படுத்து தூங்குங்க.
அதுக்கப்புறமா போய் ஊரை சுத்தி பார்க்கலாம் என்று கூறிய தனுஷ் தன் ஊன்றுகோலை ஒரு ஓரமாக வைத்துவிட்டு உடை மாற்ற ஆரம்பிக்கும் போதும் அவனை யாரோ பார்த்து கொண்டிருப்பது போல் தோன்ற கழற்றிய சட்டை பட்டன்களை மீண்டும் போட்டவன் அங்கிருந்த படுக்கையில் அமர்ந்தான். என்னாச்சு சார்? சந்திரன் கேட்டான். இல்ல, நீங்க ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுங்க. இல்ல சார், யாரோ நம்மள பார்த்துட்டு இருக்கிற மாதிரியே ஃபீல் ஆகுது. ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண கொஞ்சம் கூச்சமா இருக்கு. அப்படியா? அப்ப சரி, நீங்க ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண வேண்டாம், நீங்க படுத்து தூங்குங்க. இல்ல சார், எங்களுக்கு தூக்கம் வரல, நீங்க வேணும்னா தூங்குங்க, நாங்க அப்படியே ஓரமா உட்கார்ந்து ஏதாவது கதை பேசிட்டு இருக்கோம். சரி, எனக்கு கொஞ்சம் டயர்டா இருக்கு, நான் படுத்துக்கிறேன். தனுஷ் படுக்கையில் சாய்ந்தான். ஆனால் அவனுக்கு தூக்கம் வரவில்லை. ஆனாலும் விழி மூடி படுத்துக் கொண்டான். பகுதி ஒன்று நிறைவடைந்தது. பகுதி இரண்டில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.